மே பதினெட்டு இன எழுச்சி பொதுக்கூட்டம்ங்கிற பேர்ல பிணத்தை வைத்து பிழைக்கிற தன்னோட எச்ச பிழைப்ப சீமான் மீண்டும் ஒரு முறை பிழைத்திருக்கிறார். அதை அடிச்சு துவைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னடே இதுதான் உன் டக்காடா? அந்த பக்கம் நொன்னனே அடுத்த டாபிக் போயிட்டாரா, அந்த பக்கம் தம்பிகள்லாம் ஆர்கசம் அடைஞ்ச அன்றாயிரம் அலசி காய போட்டு அது மொறு மொறுன்னு காஞ்சே போச்சுடா. இப்போ வந்து அதை பத்தி பேச போறாங்கிற என்னடா நீ ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலையா இது அப்படிங்கிறீங்களா? உண்மைதான், நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்கிறேன். ஆனா என்ன பண்றது, காலம் சதி செய்து விட்டத. கவலைதோ இந்த முகங்கள் முன்னால் இருந்தாலும் கட்சி அலுவல்கள் பின்னால் அழைத்ததால் ஒரு அவசர வேலையா ஆகாச மார்க்கமா இலங்கைக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்தேன். நொன்னனை செய்யறதுக்கு எனக்கு இப்பதான் வாய்ப்பு கிடைச்சது, என்ன பண்றது? அதனால இது கொஞ்சம் அவுடேட்டடான டாபிக்கா இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்றேன். அது மட்டும் இல்லாம நொன்னனோட அரசியல்ல ஏது அவுடேட்டட் அப்டேட்டடு அதெல்லாம் ஒரு வித்தியாசமும் கிடையாது. நொன்னனோட அரசியலை எப்ப வேணும்னாலும் உருட்டலாம் பிரட்டலாம். நொன்னனோட அரசியல்ங்கிறது கிட்டத்தட்ட நம்ம ஊர் மெகா சீரியல்கள் மாதிரி தான். ஒரு மெகா சீரியலை நீங்க ஆறு மாசம் கழிச்சு பார்த்தாலும் சரி, ஆறு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் சரி, அதோட கதைங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். அந்த கதையின் கருவை அடிநாதத்தை நீங்க அன்னைக்கே அலசி காய போடலாம், ஒரு வித்தியாசமும் இருக்காது. நொன்னனோட அரசியலுங்கிறது அப்படிதான். அவர்கிட்ட இருக்கிறது அந்த அஞ்சாறு வார்த்தைகள் தான், அதை வச்சுதான் உருட்டுவாரு. நாம அதை லைட்டா பெரட்டி போட்டா போதும். அதனாலதான் திரும்பவும் சொல்றேன், இது கொஞ்சம் அவுடேட்டடான டாபிக்கா இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிச்சு போயிருங்களேன்றேன். Right, coming to the point. May பதினெட்டு நொன்னனுடைய பல முக்கியமான வியாபார நாட்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு வியாபார நாள். அதுலயும் இப்பெல்லாம் தம்பிகள் அண்ணனையே மிஞ்சி அந்த நாளை வச்சு வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆக்சுவலா அண்ணனாவது அந்த பக்கம் அதுக்கு பொத்தம் பொதுவாக தான் உருட்டுறாப்புல. இந்த பக்கம் தம்பிகள்லாம் அன்னைக்கு எவனாவது நல்ல சோறு சாப்பிட்டான்னாவே அவனை தமிழ் துரோகி, தமிழின விரோதின்னு பேசுற அளவுக்கு அப்டேட் ஆயிட்டானுங்க. மே பதினெட்டு அன்னைக்கு நடக்க இருந்த விஷாலோட அந்த ஸ்டார் நைட் ப்ரோக்ராமையே தம்பிகள்லாம் ஒன்னா சேர்ந்து கட்டிச்சு கொதறி அதை கேன்சல் பண்ண வச்சுட்டானுங்கன்னா தம்பிகள் இந்த விஷயத்துல எந்த அளவுக்கு கொடூரமான வியாபாரிகளா இருக்கிறாங்கன்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இன்ஃபேக்ட் இந்த விஷயத்துல நொன்னனே பரவாயில்ல, அந்த பக்கம் தம்பிகள்லாம் இன்னும் என்ன சொல்லலைன்னா, அதாவது மே பதினெட்டு அன்னைக்கு தமிழ்நாட்டில் எவனும் நல்ல சோறு சாப்பிடக்கூடாது, சினிமா தேட்டர்கள் எல்லாம் அத்தனை இழுத்து மூடிடணும், பிரியாணி கடையெல்லாம் எதுவுமே அன்னைக்கு திறந்துருக்க கூடாது, இன்ஸ்டாகிராம்ல இன்ஃபுளுசர்ஸ்லாம் அன்னைக்கெல்லாம் வீடியோ போடக்கூடாது. என்ன அங்க ஈழத்துல இனச்சொந்தங்கள் இறந்து போன அந்த நாள்ல இங்க உங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் கேக்குதா? இன்ஃபேக்ட் அன்னைக்கு இன்ஸ்டாகிராம் மாதிரியான கொண்டாட்ட சோசியல் மீடியாக்களையெல்லாம் எவனும் பார்க்கவே கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் பேசலையே தவிர அதை தாண்டி தம்பிகள் அனைத்தையும் பேசிவிட்டார்கள். ஸோ இவங்க இந்த லெவல்ல இதை கொடூரமாக அணுகிக்கிட்டு இருக்கும்போது இந்த மே பதினெட்டு சம்பந்தமா இதில் இருக்கிற உண்மை என்னங்கிறத நாம ஊர் உலகத்துக்கு சொல்லணும்ல, சொல்லிடுவான். இது நான் ஏற்கனவே ஏகப்பட்ட தடவை சொன்ன ஒரு விஷயம்தான், இருந்தாலும் இந்த இடத்துல இதை திரும்பவும் ஒரு தடவை சொல்றேன். அதாவது ஈழத்துல தனி நாடு கேட்டு இலங்கை அரசுக்கு எதிராக ஒரு ஆயுத போராட்டம் முப்பது வருஷமா நடக்குது. அது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அபிஷியலா முடிவுக்கு வருது. இந்த இடைப்பட்ட காலத்துல அந்த முப்பது வருட காலத்துல தமிழ்நாட்டில இருந்து அந்த ஆயுத போராட்டத்துக்கு ஏகப்பட்ட பேர் ஆதரவு தெரிவிச்சாங்க. உணர்வு பூர்வமாகவும் உளப்பூர்வமாகவும் அதையெல்லாம் தாண்டி பொருளாதார ரீதியாகவும் அதையெல்லாம் தாண்டி இன்னும் சில சிறப்பான வழிகள்ல அந்த போராட்டத்துக்கு இங்கிருந்த ஏகப்பட்ட பேர் ஆதரவு தெரிவிச்சாங்க. அது எல்லாம் எது வரைக்கும்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரைக்கும் அந்த போராட்டம் அபிஷியலா முடிவுக்கு வர்ற வரைக்கும். அது முடிவுக்கு வந்த அடுத்த சில நாட்கள்லயோ அடுத்த சில வாரங்கள்லயோ அடுத்த சில மாதங்கள்லயோ அடுத்த சில வருடங்கள்லயோ அதுக்கு உணர்வு பூர்வமா ஆதரவா இருந்த அத்தனை பேரும் அமைதியாகி விட்டார்கள். ஏன்னா அதுக்கு மேல அதுல நாம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அந்த பிரச்சனைங்கிறது அங்க இருக்கிற ஈழ மக்களோட பிரச்சனை, அவங்களோட உரிமை, அவங்களுக்கு உண்டான அரசியலை அவங்க தான் கட்டமைச்சுக்கணும். அவங்க அடுத்து என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போறாங்கன்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அவங்க அடுத்து முன்னெடுக்கிற அந்த அரசியல்ல நமக்கு உடன்பாடு இருந்தா ஆதரிக்கலாம், இல்லைன்னா அமைதியா இருந்துடலாம். அவ்வளவுதான் அங்க இருக்கிற விஷயம் சம்பந்தமா இங்க இருக்கிற மக்களுக்கு உண்டான ஈழ ஆதரவாளர்களுக்கு உண்டான உரிமை, அவ்வளவுதான். அதை தாண்டி நமக்கெல்லாம் அந்த விஷயத்துல என்ன உரிமை இருக்குதுங்கிறான். ஸோ அத்தோட அதெல்லாம் முடிஞ்சுது. ஆனா அதுக்கப்புறம் தான் இங்க ஒரு ஆள் அதை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அங்க விழுந்த பிணங்களை விழி வைத்து எச்ச பொழப்பு பொழைக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆளுக்கு பேரு தான் ஆமையன், அதாவது சீமான். துபாயில போய் விழுகுது துப்பட்டா, அங்க ஒரு கை குனிஞ்சு எடுக்குது, அதுதான் திரிசாங்கிற மாதிரியே அந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் வேற ஒரு வடிவம் எடுக்குது. அதை வச்சு நொன்ன செழிப்பா வாழ்றாரு. ஆக்சுவலா இந்த ஈழ பிரச்சனையை நம்பிக்கிட்டு நொன்னம் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற அப்பாவி ஆமை குஞ்சுகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, ஈழத்தை வச்சு பொழைக்க வேண்டிய அவசியம், ஈழத்துல விழுந்த பிணங்களை இன்னைக்கும் நினைவு கூர்ந்து அதை ஒரு மாநாடு மாதிரி போட்டு அதுல பஞ்சு டயலாக் எல்லாம் பேசி கலெக்ஷனை போட்டு எச்ச பொழப்பு பொழைக்க வேண்டிய அவசியம் சீமானை தவிர இந்த தமிழ்நாட்டில் வேற யாருக்குமே கிடையாது. ஈழத்துக்கு இப்பயும் உணர்வு பூர்வமா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அங்க நடந்தது இனப்படுகொலை, அது மன்னிக்க முடியாத குற்றம்னு மனசுக்குள்ளேயே வச்சு குமுறிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒன்றும் தமிழ் துரோகிகள், தமிழ் விரோதிகள்லாம் கிடையாது. உண்மையான தமிழ் விரோதி, தமிழ் துரோகிங்கிறது அந்த பிணத்தை வைத்து பிழைப்பு நடத்துற இந்த எச்ச சீமான் தாண்டா அப்பாவி ஆம குஞ்சுகளா. இதையெல்லாம் முடிஞ்சா புரிஞ்சுங்க, முடியலன்னா உங்க நொன்னம் குளுக்குறாருல உண்டியல, அதுல கொண்டு போய் உங்க உழைப்பு அத்தனையும் போடுங்க. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாத. அப்புறம் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுன்னு ஐயா ரஜினிகாந்தின் பஞ்சு டயலாக் எல்லாம் பேசி தம்பிகளை பரவசப்படுத்த நொன்ன அதே மீட்டிங்ல முயற்சி பண்ணியிருந்தாரு. இதுல குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இனிமே இன்னும் அண்ணன் ஏகப்பட்ட ஐயாக்களையும் கொய்யாக்களையும் உருவாக்குவாரு. அதாவது இன்னைக்கு ரஜினிகாந்த் ஐயா ஆயிருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி ஏகப்பட்ட தமிழ் சினிமா நடிகர்கள் இனிமே ஐயா கொய்யா ஆகிறதுக்கெல்லாம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. அந்த பக்கம் தம்பிகள்லாம் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டானுங்க. அஜித்தை ஐயாவாக்கி அவரை நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளருங்கிற மாதிரி காட்டுறதுக்கு உண்டான முயற்சிகளை எல்லாம் அந்த பக்கம் தம்பிகள் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இவங்களுக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டமான நிலைமைன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் விஜயோட அரசியல் வருகை தான். நம்ம ஊர்ல நாலும் தெரிஞ்சவங்கன்னு காட்டிக்கிற நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, அதெல்லாம் விஜயோட அரசியல் வருகைக்கு அப்புறமா நொன்னனுக்கு ஏற்கனவே இருக்கிற எட்டு கண்டிப்பா புட்டுக்கிட்டு போயிடும், நாலு மூணுன்னு பழையபடி நக்கிட்டு போயிடும் அப்படிங்கிறது தான். இன்ஃபேக்ட் இது ஓரளவுக்கு உண்மையா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏற்கனவே இருக்கிற எட்டு நாலு மூணுன்னு குறையாம பத்து பன்னெண்டுன்னு டெவலப் ஆகணும்னா நொன்ன விஜய் ரசிகர்களை தவிர்த்து இன்ன பிற சினிமா நட்சத்திரங்களின் ரசிகர்களை தன் பக்கம் ஈர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. ஸோ அதுக்காக தான் இந்த ஐயா கொய்யாங்கிற முயற்சியெல்லாம். நீங்க வேணும்னா பாருங்க, ரொம்ப சீக்கிரமா ஆளுமா டோலுமா பாட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அண்ணனும் தம்பிகளும் ஆட்டம் குமுறி எடுக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா இது ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை. நொன்ன அப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் ஓட்டரசியல்ல இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இதெல்லாம் எல்லா கட்சிகளும் செய்யற ஒரு ட்ரிக்கு தான். ஓட்டரசியல்ல ஒவ்வொரு ஓட்டுமே முக்கியமானது. ஜனநாயகத்துல வெற்றி தானே, ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் வெற்றி தானே. ஸோ தங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களை தங்களை நோக்கி ஈர்க்கிறதுக்காக சில பல குரலி வித்தைகளை எல்லா கட்சிகளும் காட்டுறது தான். நொன்னனும் அப்படியான ஒரு குரலி வித்தையை காட்டியாக வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. கண்டிப்பா இன்னும் சில ஐயாக்கள் கொய்யாக்கள்லாம் வரிசையா வருவாங்க. இது நொன்னனுக்கு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த பக்கம் அணில் குஞ்சுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அட்ராசிட்டிங்கிறது அந்த மாதிரி கர்ண கொடூரமாக தான் இருக்குது. அவங்க சிரிக்காம சீரியஸாவே கோபம் வர்ற மாதிரி comedy பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் தமிழ்நாட்டை ஆளலனா அப்புறம் வேற யார் ஆள்வா? விஜய் விட்டா தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் யாருக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சிரிக்காம சீரியஸா கோபம் வர்ற மாதிரி comedy பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அணில் குஞ்சுகளின் இந்த அட்ராசிட்டிகளை இன்ன பிற நடிகர்களின் ரசிகர்கள் எந்த அளவுக்கு ரசிப்பாங்க? அவங்கள கணிசமான ஆட்கள் கன்வின்ஸ் ஆகி சரி அணில் குஞ்சுகளுக்கு ஒரு பாடம் புகட்டணும்னா அண்ணனுக்கு ஓட்டு போட்டாதான் சரியா வரும்னு நொன்ன சின்னத்துல குத்துறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. ஸோ நொன்ன இந்த முயற்சியை தொடர்ந்து செய்வார். இன்னும் சில பல ஐயாக்கள் கொய்யாக்கள்லாம் வரிசையாக வருவார்கள். மற்றபடி இந்த முறையும் தனித்துத்தான் போட்டிங்கிறத நொன்ன அபிஷியலாகவே அறிவிச்சிருக்கிறாரு. நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள், அதுலேயும் நூத்தி முப்பத்தி நாலு பேர் இளைஞர்கள். இதுதான் உண்மையான மாற்று அரசியல், இதுதான் உண்மையான புரட்சிகரமான புனிதமான அரசியல்னு அண்ணன் அந்த பக்கம் உருட்ட, இந்த பக்கம் தம்பிகள் அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்க, அந்த பக்கம் அரபிக்கடலே அதை பார்த்து பொங்கிருச்சுன்னா பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு நொன்னம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. என்னதான் நொன்ன இப்படி உருட்டினாலும் தனித்து தான் போட்டி, யாருடனும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு நொன்ன உருட்டு உருட்டுன்னு உருட்டினாலும் எனக்கு என்னமோ இதுல ஒரு நம்பிக்கையே வரமாட்டேங்குது. இதுல ஏதோ ட்விஸ்ட் இருக்கு இருக்குதுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நொன்ன கட்டம் கடைசியா அதிமுக பிஜேபி கூட்டணியில போய் சேர்ந்துருவாருங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அரசியல்ல எது வேணும்னாலும் நடக்கலாம், யாரு வேணும்னாலும் யாரு கூட வேணும்னாலும் கூட்டணிக்கு போகலாம்ங்கிற அந்த லாஜிக் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கிளை நதிகள் ஒரு நாள் காவி கடல்ல கலந்துதான் ஆகணும். நொன்னை என்னைக்கு இருந்தாலும் காவியில ஐக்கியமாகி தான் ஆகணும். எவ்வளவு நாளைக்கு எஸ்கேப் ஆகிட்டே இருப்பாரு? இப்படி எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஊர் உலகத்தை நம்ப வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாரு. காவி கடல்ல நொன்னை கட்டாயம் கலந்துதான் ஆகணும். அதுக்கு சரியான சந்தர்ப்பம்ங்கிறது இதுதான். அதுலயும் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியோட வெற்றியை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு நொன்னை ஓட் பர்சன்டேஜை வச்சிருக்கிற இந்த சூழ்நிலையில நொன்னை கரெக்டா அங்க போய் காவி கடல்ல கலப்பாருங்கிறது தான் ஏன் கணக்கு. தெரியல என்ன நடக்கும்னு. அந்த பக்கம் அணிலும் அதன் குட்டிகளும் உருட்டுது இல்லையா ஒரு உருட்டு, அதாவது எங்க தலைமையில தான் கூட்டணி, விஜய் தான் சிஎம் கேண்டிடேட்டு அப்படின்னு அந்த பக்கம் உருட்டிக்கிட்டு, இந்த பக்கம் வந்து டிசம்பருக்கு அப்புறமா தான் நாங்க எங்க முடிவை தெளிவா சொல்லுவோம், அது வரைக்கும் எங்களுடைய நிலைப்பாடுங்கிறது ஒரு மாதிரி பனைமரத்துல ஒரு குத்து பலா மரத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி தான் இருக்கும்னு இந்த பக்கம் உருட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நொன்னே நான் ஆல்ரெடி வேட்பாளர் அறிவிச்சிட்டேன், அதெல்லாம் தனியாக தான் நிற்பேங்கிற இந்த உருட்டுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.